Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம குஸ்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப் அரிசியை நல்லா கழுவி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை வச்சிடலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் உருகுனதும் நம்ம பட்டை, கிராம்பு இதெல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போனதும் தக்காளி போட்டு வதக்குங்க.
தக்காளி நல்லா மசிஞ்சதும் நம்ம மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி புதினாவையும் போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போனதும் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் அரிசி போட்டு வேகும் போது கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிச்சதும் அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. விசிலும் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், குஸ்கா ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. செஞ்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.